காலனி அப்படின்றது இனிமே ஆவணங்கள்ல கவர்மெண்ட் ஜிஓஸ்ல எதுலையுமே இருக்காது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை கொண்டு வந்திருக்காங்க.
அந்த காலனிக்கும் சமூக நீதிக்கும் என்ன சம்பந்தம்?
ஊரு தனியா காலனி தனியா அப்படின்றதுதான் வந்து வில்லேஜஸ்ல இருக்கும்.
அவங்க தனியா இருக்கலாம். எனக்கு காலனிக்கு அந்த அர்த்தம் இருந்தாலும் அதை ஒழிச்சு கட்டுறதுல தப்பே கிடையாது. தீண்டாமை எதிர்த்து நடத்தின போராட்டத்தை ராஜாஜியும் பெரியாரும் ஆரம்பிச்சு நடத்தினது சேலத்துல முதல் அக்ரஹாரத்துல தான். ரெண்டாவது வந்து சேலம் கொஞ்சம் ஒரு காஸ்மோபாலிட்டன் டவுன். அதனாலதான் ஒரு மாமன்னன் ஒரு படம் எடுத்தாங்களே, சேலம் பேஸ் பண்ணி எடுத்தாங்க.
ஆமா,
அதனால அந்த படம் சரியா போகல. ஏன்னா அங்கே அந்த மாதிரி கிடையாது. ஸ்டாலின் வந்து 2.1 மக்கள் முன்னேற்றம், மக்கள் நல்வாழ்வு அப்படின்னு. பழனிசாமி என்ன வருது, கஞ்சா கள்ளச்சாராயம் அப்படின்னு அவர் மனசுல அதுதான் இருக்குது.
அப்படிதான் வந்து திமுக ஆட்சியில இருக்குன்னு சொல்றாரு சார்.
என்ன ஒரு கட்சியில இவர் இருந்தபோது ஆட்சியில வந்து கஞ்சா விற்காத மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு. மதுவை ஒழிச்சிட்டேன்னு எவனா ஒருத்தன் சொன்னான்னா கூட்டிக்கிட்டு வாங்க, உலகத்துல இருக்கிற அத்தனை அவார்டையும் நான் அவனுக்கு கொடுக்குறேன். கள்ளுண்ணாமைன்னு 2000 வருஷத்துக்கு முன்னாடி வள்ளுவர் எழுதுறாரு, நிறுத்த முடியாது.
முழுமையான பாதுகாப்பு இல்லைன்னு சொல்றாங்க.
முழுமையான பாதுகாப்புன்னா என்னன்னு சொல்லுங்க. ஒரு சீரியல் வருதுமா, ஒரு கதாநாயகியா வர்றோம் எவன் கற்பழிச்சான்னு தெரியாம போறதை வந்து அக்செப்ட் பண்ற அளவுக்கு பெண்கள் வந்து போயிட்டு இருக்கிற காலத்துல எதை சட்டம் ஒழுங்குன்னு எதை சொல்ல வர்றீங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல. உத்தரப்பிரதேசத்தை கம்பேர் பண்ணி அதோட கம்பேர் பண்ணா நான் நல்லா இருக்கேன்னு சொல்லக்கூடாது, அதை சொல்லவே கூடாது. உத்தரப்பிரதேசங்கிறது வந்து பூலோகத்திலே மோசமான பிளேஸ். பூலோகத்துல கோயிலுக்குள்ளாரே கற்பழிப்பான். அவனை பிடிச்சாக்கா அவனை ஏன்டா பிடிச்சான்னு சொல்லி ஆளுங்கட்சி எம்எல்ஏ வந்து ஊர்வலம் போவான்.
நேர்களுக்கு வணக்கம். என்று நம்மோடு இணைந்திருக்கிறார் Dr. Kanthraj அவர்கள். வணக்கம். முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் சமீபத்துல அவர் சட்டசபையில பேசினது பல அதிர்வலைகளை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். சில மாற்றங்களையும் கொண்டு வந்திருக்கிறாங்க. அந்த வகையில காலனி அப்படின்றது இனிமே ஆவணங்கள்ல கவர்மெண்ட் ஆர்டர்ஸ்ல எதுலையுமே ஜிஓஸ்ல எதுலையுமே இருக்காது அப்படின்ற மாதிரியான ஒரு விஷயத்தை கொண்டு வந்திருக்காங்க. இதுக்கு பல வரவேற்புகளை வந்து கொடுத்திருக்காங்க. vck கட்சி தரப்புல இருந்து நன்றிகளையும் பாராட்டுகளையும் சொல்லியிருக்காங்க. நீங்க இதை எப்படி பாக்குறீங்க சார்? இந்த காலனி அப்படின்ற அந்த அந்த பெயரை வந்து வந்து பயன்படுத்தப்படாது அப்படின்ற அந்த ஒரு முடிவை பற்றி உங்களுடைய பார்வை என்ன?
உண்மையை சொல்லணும்னா இதை பத்தி எனக்கு ஓரளவு தெரியாது, அதுதான் உண்மை.
ஓகே.
ஏன்னா நான் சேலத்தை சேர்ந்தவன். எங்கள் ஊரில் இந்த காலனிங்கிற பேரெல்லாம் கிடையாது.
ம்.
நீங்கள் இதை நீங்கள் சொல்கிறத வச்சு பார்த்தாக்கா இங்கே சென்னையில் சேரின்னு சொல்கிறதுக்கு வந்து அந்த காலனிங்கிற பேர் வந்து அந்த சேரியோட சேர்த்துற மாதிரி வருது.
ஆமா ஆமா ஆமா.
அந்த மாதிரி ஒரு அர்த்தம், அந்த அர்த்தத்தில் இருந்தா. ஏன்னா அவன் சேரி பையனாம்பாங்க, அது மாதிரி ஒரு கேவலப்படுத்துறதுக்கு அவன் ஒரு சேரியிலேருந்து வந்தவன் அப்படிம்பாங்க, சேரி பையனாட்ட பேசாத அப்படிம்பாங்க.
ம்.
அப்படித்தான் எங்கள் சேலத்தில் எல்லாம் இப்போ இது சென்னையில் அப்படி. இப்போ காலனின்னொன்னே எனக்கு ஒன்றும் புரியல. லாய்ட்ஸ் காலனி, பீட்டர்ஸ் காலனிலாம் ஒழிச்சு என்ன பண்ண போகிறாங்க, ஏன் அந்த பேரை இது பண்ணுறாங்க?
அது வெள்ளைக்காரங்க கொண்டு வந்ததுன்னு சார்.
அப்படிதான் எனக்கு அப்படிதான் பட்டுச்சு. எனக்கு வேற ஒன்றுமே தெரியல. லாய்ட்ஸ் காலனி, பீட்டர்ஸ் காலனி, நிறைய காலனி இருக்குமா சென்னையில்.
ம்.
ஷனா நகர் அது மாதிரி எல்லாம் எவ்வளவோ காலனிகள் நிறைய இருக்கு. அந்த காலனிக்கும் இதுக்கு சமூக நீதிக்கும் என்ன சம்மந்தம்? இப்போ நீங்கள் சொல்றதுல இருந்து புரியுது, காலனினா ஒரு கொஞ்சம் ஒரு குறிப்பிட்ட இனத்தை அவர்கள் வசிக்கிற இடம்ன்ற மாதிரி
ஊரு தனியா காலனி தனியா அப்படின்றதுதான் வந்து வில்லேஜஸ்ல இருக்கும்.
அவங்க தனியாக இருக்காங்கன்றதெல்லாம் எனக்கு இந்த மசோதா வந்ததுக்கு பிறகு தான் எனக்கு தெரியும்.
ஓகே.
எனக்கு அது பரிச்சயம் இல்லை.
ஆனா இந்த ஒரு முடிவு, இந்த ஒரு நடவடிக்கை பற்றி நீங்க என்ன நினைக்கிறீங்க?
அப்படி அந்த மாதிரியான அர்த்தத்தில் அது இருந்ததுன்னா அதை எடுத்து ரைட்.
ஓகே. ஆனா இப்போ
யாரையும் அப்படி குறிக்காதீங்க. அந்த காலத்தில் அக்ரஹாரம்னு ஒன்று இருந்ததுமா.
ம்.
அக்ரஹாரம்னா பிராமின்ஸ் இருக்கிற இடம் பேர்.
ம். ஆனா இப்பவும் அது இருக்குதானே?
அப்புறம் தான் இன்னும் இருக்குது. இப்போ சேலத்தில் வந்து பெரிய அக்ரஹாரம், சின்ன அக்ரஹாரம் ரெண்டு இருக்குது.
ம்.
இன்னைக்கு அதில் அக்ரஹாரத்தில் நீங்கள் ஒரு ஐயர் கூட பார்க்க முடியாது, எல்லாரும் இருக்காங்க.
ம். ம்.
ஏன்னா அதை வந்து அப்போ வந்து பொது இதில் குழாயில், தண்ணி குழாயில் வந்து இப்போ தண்ணி பிடிக்கலாம் அப்படிங்கிற போராட்டம் வந்து தீண்டாமை எதிர்த்து நடத்தின போராட்டத்தை பெரியார் ஆரம்பித்து, ராஜாஜியும் பெரியார் ஆரம்பித்து நடத்தினது சேலத்தில் முதல் அக்ரஹாரத்தில் தான் நடந்தது.
ம்.
அக்ரஹாரத்தில் இருக்கிற குழாயில் பட்டியலினத்து மக்கள் தண்ணி பிடிக்கலாங்கிறது தான் தமிழ்நாட்டில் நடந்த பெரிய தீண்டாமை ஒழிப்பு போராட்டம்.
ஓகே.
அதுக்கு ராஜாஜி பெரியார் ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்தாங்க. அது எங்களுக்கு எதனா எப்படி தெரியும்னா, அந்த போராட்டத்தில் வந்து அந்த முதல்ல தண்ணி குடிக்கிறதுக்கு கூட்டிகிட்டு போனது யாருன்னா, என்னுடைய அப்பா வந்து அப்போ வந்து கவர்மெண்ட் ஆஃபீஸராக இருந்தார், கலெக்டர் பிஏவாக இருந்தார்.
ம்.
அவருக்கு கீழே ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்த முத்துசாமிங்கிறவர் தான் முதல்ல போய் தண்ணி பிடிக்கிறதுக்கு போனவர். அவருடைய மகன் இன்னைக்கு அவருடைய கிரேட் கிராண்ட்சன் டாக்டர் ராஜேந்திரன் இன்னைக்கு சேலத்தில் பெரிய டாக்டராக இருக்கார்.
ம்.
பட்டியலத்தை சேர்ந்தவங்க அவங்களாம் இருக்கிறாங்க. அதுதான் போராட்டம் ஆரம்பம். அப்போ அந்த மாதிரி டைமில் வந்து அக்ரஹாரங்கிறதெல்லாம் வந்து பிராமணர்கள் இருக்கிற இடம்.
ம்.
இதை இந்த எங்கள் ஏரியாவில் வந்து சேரினாக்கா இவங்க இருக்கிற இடம், அந்த மாதிரி இருக்கும். அதை காலனிங்கிற பேரில் நாங்கள் இருந்தது.
ஓகே.
அது இது இப்போ இந்த மசோதா வந்ததுக்கு பிறகு தான் காலனிக்கு அப்படி ஒரு அர்த்தம் இருக்கிறாங்க.
அண்ட் மேபி அந்த சொல் வட்டாரங்கள்லாம் மாறி இருக்கும்னு நினைக்கிறேன். ஆனா தென் மாவட்டங்கள்ல காலனி அப்படின்றது ஊரு தனி காலனி தனி அப்படின்றது இருக்கதான் சார் செய்யுது.
ரெண்டாவது வந்து சேலம் கொஞ்சம் ஒரு காஸ்மோபாலிட்டன் டவுன்.
ம்.
அங்கே வந்து என்னுடைய பள்ளிக்கூடத்தில் நான் படிக்கும்போது பட்டியலத்தை சேர்ந்த பசங்க நிறைய பேர் இருந்தாங்க. போயர்கள்னு ஒரு இது தெலுங்கு பட்டியலத்தை சேர்ந்தவங்க. சேலத்தினுடைய மிகப்பெரிய பணக்காரர்கள் அவங்க தான்.
ம்.
கட்டட கான்ட்ராக்ட் பூரா அவங்க தான். கொண்ட பையன்கிட்ட சொல்லு, வீரபாயன்கிட்ட சொல்லு, பெரிய பில்டிங் கட்டணுன்னாக்கா இருக்கிற கட்டடத்தை இடிச்சு புதுசாக கட்டணுன்னாக்கா வீரபாயன்கிட்ட சொல்லு, கொண்ட பையன்கிட்ட சொல்லு, அவங்க தான் டிசைன் பண்ணி கொடுப்பாங்க. ஆர்கிடெக்ட்லாம் அவங்க தான்.
ஓகே.
அந்த அவங்களாம் பட்டியலத்தை சேர்ந்தவங்க, அவங்க தான் பெரிய ஆளு. அவங்களாம் என் கிளாஸ்மேட்ஸு. அந்த அதாவது அந்த அவங்க பசங்கள்லாம் என் கிளாஸ்மேட்ஸு. நாங்கள் அதெல்லாம் பார்த்ததே இல்லை சார். அதனால தான் ஒரு மாமன்னன் ஒரு படம் எடுத்தாங்களே, சேலம் பேஸ் பண்ணி எடுத்தாங்க.
ஆமா.
அதனால அந்த படம் சரியாக போகல.
ஓகே.
ஏன்னா அங்கே அந்த மாதிரி கிடையாது, அது சேலத்தில் கிடையாது. அது உங்கள் ஊர் நீங்கள் சொல்கிறீங்க, திருநெல்வேலின்னு சொல்கிறீங்க.
ஆமா.
அங்கே அதெல்லாம் தஞ்சாவூருக்கு கீழே தான் அந்த ரெட்டை கோலை இந்த விவகாரம் தான். இந்த பக்கமெல்லாம் அதெல்லாம் கிடையாது.
இந்த பக்கம் வேணா வேற மாதிரி மருவி இருக்குமே தவிர
நாட்டு தமிழ்நாட்டில் வேற மாதிரியான புறக்கணிப்புகள் இருந்ததே ஒழிய இந்த ரெட்டை கோலை இந்த தனியாக உட்காந்து சாப்பிடுங்கிறதெல்லாம் இங்கே அதிகமாக கிடையாது.
ஓகே. அதே மாதிரி சார், இப்போ இந்த காலனி அப்படின்ற அந்த பெயர் இனிமே வந்து பயன்படுத்தப்படாது கவர்மெண்ட் ஆர்டர்ஸ்ல அப்படின்ற அந்த ஒரு நடவடிக்கைக்கு பல பாராட்டுகள் வந்துட்டு இருக்கு.
இல்லை, அந்த அர்த்தத்தில் காலனிக்கு அந்த அர்த்தம் இருந்ததுன்னா அதை ஒழிச்சு கட்டுறதுல தப்பே கிடையாது.
ஆனா இதுக்கு விமர்சனங்களும் வருது சார். இதை வந்து திமுகவை வைத்து விமர்சனம் செய்யறாங்க. எல் முருகன் அவர்கள் வந்து என்ன சொல்றாருன்னா, காலனி அப்படின்றத வந்து நீங்க கவர்மெண்ட் இதுல வந்து ஆவணத்துல நீக்கி என்ன பிரயோஜனம்? திமுகவினுடைய அமைச்சர்கள் மத்தியிலையும் சரி, திமுக கட்சிக்குள்ள உங்களுடைய மனதுல இருந்து காலனி அப்படின்றத எப்போ தூக்கி எறிய போறீங்க? இதுல என்ன சமூக சீர்திருத்தம் அப்படின்ற மாதிரியான கேள்வி எழுப்பியிருக்கிறாரு.
இவருக்கு என்ன மரியாதை கொடுத்துருக்காங்க உங்க கட்சியில்?
அந்த மத்திய அமைச்சர் இணைக்குழு
மத்திய அமைச்சர் இவரை யாருக்கா தெரியுமா? இன்னைக்கு இது பேசுன அப்புறம் தான் இவருக்கு தெரியும்.
ம்
திரௌபதி முர்முக்கு என்ன மரியாதை கொடுத்துருக்காங்க முதல்ல அங்கே கேட்கட்டும்.
ம்
கோயில் கட்டும்போது கூப்பிட உள்ள விடல.
ம்
நாடாளுமன்றத்துக்கினுடைய தலைவி வந்து குடியரசுத் தலைவர் கட்டடத்திற்கு போல கூப்பிடலையே.
ம் ஸ்டாலின் அவர்கள் வந்து திமுக வந்து 2.0 மாதிரி, அதாவது பார்ட் 1 இது வரைக்கும், 2.0 பார்ட் 2 வேற ஒரு மாதிரி திமுக செயல்பட போகுது அப்படின்ற மாதிரி பேசியிருக்கிறாரு.
சரி
அதுக்கு எடப்பாடி பழனிசாமி வந்து ஆமா, திமுகவோட 3.0 4.0 எல்லாமே வரும், 3.0ல கஞ்சா, 4.0ல வந்து கள்ளச்சாராயம், இப்படிதான் வந்து திமுக ஆட்சி நகரும், 2026 பொறுத்த வரைக்கும் அதிமுக தான் அப்படின்னு சொல்லியிருக்காரு எடப்பாடி பழனிசாமி. நீங்க என்ன சொல்றீங்க?
பாருங்களேன், யார் யாருக்கு என்ன நினைப்பு வருது பாருங்களேன். ஸ்டாலின் வந்து மக்களுடைய முன்னேற்றம் 2.1 மக்கள் முன்னேற்றம் மக்கள் நல்வாழ்வு அப்படின்னு. பழனிசாமி என்ன வருது, கஞ்சா கள்ளச்சாராயம் அப்படின்னு அவர் மனசுல அதுதான் இருக்குது.
அப்படிதான் வந்து திமுக ஆட்சியில இருக்குன்னு சொல்றாரு சார். ஓகே.
ஏன்னா அவரை அவங்க கட்சி அவங்க அந்த அம்மா ஆரம்பிச்சு தானே டாஸ்மாக் எல்லாமே அவங்க கட்சி தானே ஆரம்பிச்சு.
ம்
மதுவிலக்கு கலைஞர் மூடிட்டு போயிட்டாரு, திருப்பி தரது எம்ஜிஆர். அதாவது டாஸ்மாக மாற்றி பாரெல்லாம் வச்சது அவங்க தலைவி. அதனால அவர் மைண்டில் அதான் நிற்கும். நாங்கள் வந்தோம்னா கஞ்சா விற்போம் இது விற்போம் அப்படின்னு. என்னமோ ஒரு கட்சியில் இவர் இருந்தபோது ஆட்சியில் வந்து கஞ்சா விற்காத மாதிரி பேசிக்கிட்டு இருக்காரு.
ஆனா திமுகவுல தான் வந்து இப்போ போதை கலாச்சாரம் அப்படின்றது அதிகரிச்சிருக்கு அப்படின்னு சொல்றாங்களே.
டாஸ்மாக் யார் திறந்தது அதை சொல்லுங்க.
திறந்தது தான் சார், ஆனா கட்டுப்படுத்தணும் அப்படின்றத இப்ப கட்டுப்படுத்துறது இல்ல.
அப்புறம் கட்டுப்படுத்தினாங்களா அவங்க?
ம் ம் ஆனா ஸ்டாலின் அவர்களும் ஆட்சியிலயும் அதே தானே இருக்குன்றாங்க.
கட்டுப்படுத்தினாங்களா அவங்க? நான் ஒன்று சொல்றேம்மா,
பெரிய அளவுல திமுக ஆட்சியில தான் இருக்குன்னு சொல்றாங்க சார்.
வயசானவங்கிற முறையில் சொல்றேம்மா, மதுவை ஒழிச்சிட்டேன்னு எவனா ஒருத்தன் சொன்னான்னா கூட்டிக்கிட்டு வாங்க.
ஆ ம்
உலகத்தில் இருக்கிற அத்தனை அவார்டையும் நான் அவனுக்கு கொடுக்குறேன்.
ம்
கள்ளுண்ணாமைன்னு 2000 வருஷத்துக்கு முன்னாடி வள்ளுவர் எழுதுறாருமா, நிறுத்த முடியாது. உங்களுக்கு சனாதன புராணத்தை பற்றி ஏதாவது தெரியுமா?
ம்
அசுரன்னா யாருன்னு தெரியுமா உங்களுக்கு?
யாரு சார்?
குடிக்காதவன் அசுரன் தெரியுமா?
ம்
அசுரன்னா சுராபானம் குடிக்காதவன். சுராபானங்கிறது சாராயம்.
சாராயம்.
குடிக்காதவன் அசுரன், அவன் கெட்டவன். நரகாசுரன், பத்மாசுரன் கெட்டவன். தேவன்னாக்கா சுராபானம் குடிக்கிறவன், அவன் நல்லவன்.
ஸோ அந்த மாதிரி மாத்தி அமைச்சிட்டாங்க.
அதனால குடிக்கிறவன் கெட்டவன் சொன்ன மதத்தை பின்பற்ற நீங்கெல்லாம் அதை பத்தி பேசக்கூடாது.
இப்போ ஸ்டாலின் அவர்கள் வந்து அந்த சட்டசபையில பேசினதுல முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னா, சட்ட ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு சொல்லி இங்க நிறைய பேர் வந்து இந்த அரசை குற்றம் சொல்லணும்னு நினைக்கிறாங்க. ஆனா இங்க சட்ட ஒழுங்கு வந்து என்னுடைய கண்காணிப்புல காவல்துறை வந்து ரொம்ப வீரியமாவே செயல்படுறாங்க, பெண்களுக்கு பாதுகாப்பு எல்லாமே இருக்குது. இந்த சட்ட ஒழுங்கு சரியில்லைன்னு நினைக்கணும் அப்படி சொல்லணும்னு நினைக்கிறவங்களுடைய எண்ணத்துலதான் மண் விழுந்துருச்சு அப்படின்றதெல்லாம் சொல்லியிருக்கிறாரு. அது எப்படி பாக்குறது?
நீங்க தான் சொல்லணும். இப்போ ஒரு பெண் வந்து நீங்க வந்து நெறியாளராக வந்து உட்காந்துக்கிட்டு இருக்கீங்கப்பா, பெண்ணுக்கு பாதுகாப்பு இருக்கிறதுனால தானே வந்திருக்கிறீங்க.
முழுமையான பாதுகாப்பு இல்லைன்னு சொல்றாங்க.
முழுமையான பாதுகாப்புன்னா என்னன்னு சொல்லுங்க.
இப்போ இந்த ஒரு 2025லயே ஜனவரி பிப்ரவரியிலே அத்தனை பாலியல் பலாத்காரம் கேசஸ் வந்துருச்சுன்னு சொல்றேன்.
ஏம்மா ஒரு நீங்க காட்டுறீங்களா சீரியல், அதுல என்ன கதை?
ம் ம்
ஒருத்தி கல்யாணம் பண்ணிக்கோ ஒருத்தனை வில்லி வந்து ஒன்று அவன் புருஷன் கட்டுறது உன்னை பிரிக்காம நான் பிரிக்கலைன்னா என் பேரை மாற்றி வச்சுக்கங்கிறது தான் எல்லா சீரியல்லையும் கதை.
ம்
ஒரு சீரியல் வருதுமா, எமன் கற்பழிச்சானே தெரியாம அதை கண்டுபிடிக்கிறான்.
ம்.
ஒரு சீரியல் ஓடிட்டு இருக்கு. கலாச்சாரம் அந்த அளவுக்கு போயிட்டு இருக்குது. அப்புறம் இங்கே வந்து பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு கேட்டாக்க, ஒரு கதாநாயகியா வர்றோம் எமன் கற்பழிச்சான்னு தெரியாம போறதை வந்து அக்செப்ட் பண்ற அளவுக்கு பெண்கள் வந்து போயிட்டு இருக்கிற காலத்துல எதை சட்டம் ஒழுங்குன்னு எதை சொல்ல வர்றீங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல.
ஆனா இப்போ சட்ட ஒழுங்கு சரியில்லை அப்படின்னு சொல்லும்போது,
இப்போ என்னுடைய கல்லூரியில் நான் இருக்கிறேன், இப்போ 20 வருஷமா இருக்கிறேன். 19 வருஷத்துக்கு முன்னாடி இருந்த ஒரு இதுவும் இன்னைக்கு இருக்கிறதுக்கு நான் பார்க்குற வித்தியாசத்தை பார்க்குறேன்.
ஆனா இந்தியாவிலேயே வந்து தமிழகத்துலதான் வந்து நல்ல ஒரு பாதுகாப்பான சூழல் இருக்கு அப்படின்றத குறிப்பிடுறாங்க. ஆனா மத்த மாநிலங்களை கம்பேர் பண்ணி முதல்வருமே வந்து சொல்லியிருந்தாரு, நாங்க வந்து மத்த மாநிலங்களை கம்பேர் பண்ணி உங்களுக்கு வாக்கு செலுத்தலையே அப்படின்ற ஒரு கேள்வி எழுப்புறாங்க சார்.
இல்லை, அந்த பதில் நம்ம சொல்லக்கூடாது. உத்தரப்பிரதேசத்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா அதை வச்சுக்கிட்டு நீங்கள் ஒப்பிட்டு பேசலாமா? நீங்கள் உலகத்திலே மகா மோசமான இது ஸ்டேட்டுன்னு பேர் வாங்கினது.
ம்
உலகத்திலே யாருக்குமே எந்த பாதுகாப்பும் இல்லாத ஒரு ஊர் அது.
ம்.
அதோட உத்தரப்பிரதேசத்தோட ஒப்பிட்டால் நாங்கள் நன்றாக இருக்கணும்னு சொன்னால் சிரிப்பாங்க எல்லாரும்.
ஆனா அப்படிதான் வந்து குறிப்பிடுறாங்களே.
அதை சொல்லவே கூடாது. உத்தரப்பிரதேசங்கிறது வந்து பூலோகத்திலே மோசமான பிளேஸ்.
ம்
பூலோகத்தில் சூரியனை சுற்றி இருக்கிற 9 கிரகம், நவ கிரகத்திலேயும் எல்லா இடத்தையும் எடுத்தீங்கன்னா உத்தரப்பிரதேசத்தை மாதிரி மட்டமான இது மாநிலத்தை பார்க்க முடியாது.
ம்.
அங்கே என்ன இருக்குது சட்டம் ஒழுங்கு? கோயிலுக்குள்ளாரே கற்பழிப்பான். அவனை பிடிச்சாக்கா அவனை ஏன்டா பிடிச்சான்னு சொல்லி ஆளுங்கட்சி எம்எல்ஏ வந்து ஊர்வலம் போவான்.
அப்ப இந்த இடத்துல முதல்வர் சொன்னது தவறு தானே?
இல்லை, அது அதனால நீங்க உத்தரப்பிரதேசத்தை கம்பேர் பண்ணி அதோட கம்பேர் பண்ணா நல்லா இருக்கேன்னு சொல்லக்கூடாது.
ஓகே.
சாராயம் விற்கிறாங்கிறீங்க. இந்தியா ஆசியாவுடைய மிகப்பெரிய சாராய தொழிற்சாலை மோகன் மிக்கன் பிரூவரி உத்தரப்பிரதேசத்தில் தான். தமிழ் இந்தியாவுக்கு சப்ளை இல்லை, ஆசியாவுக்கே சப்ளை பண்றாங்க. டயர் மிக்கன் பிரூவரின்ற ஆங்கில கம்பெனியை வந்து மோகன்ங்கிற ஒரு வாங்கினார். மோகன் மிக்கன் அவர் வந்து ராஜ்யசபா மெம்பராக இருந்தார், மேயராக இருந்தார், எல்லாமா இருந்தார். இன்னைக்கும் இன்னைக்கு பெரிய நம்பர் 1. எனக்கு நல்ல பழக்கம் அவர். இன்னைக்கு இல்லை அவர் இல்லை, அவர் இந்த ஆசியாவுக்கே சப்ளை பண்ற கம்பெனி. ஆனால் அதை வச்சுக்கிட்டு சாராய காய்ச்சல் அதை உத்தரப்பிரதேசத்தை கம்பேர் பண்ணி சொன்னீங்கன்னா என்ன அர்த்தம்?
ஓகே. அதே மாதிரி இப்போ மேலே வந்து பாம்பு, கீழே வந்து நரி, இதுக்கு மத்தியில வந்து நாங்க வந்து பயங்கரமா ஒரு சவாலோட நாங்க செயல்பட்டுட்டு இருக்கோம் அப்படின்றத சொல்லியிருந்தாரு. அது யாரை குறிப்பிடுறாரு, எப்படி அவர் குறிப்பிட்ட விஷயங்களை பத்தி சொல்லுங்க.
ஏன்னா
பாம்பு அப்படின்ற மாதிரி, கீழே நரி.
மேலே பாம்புன்னா அமித்ஷா, கீழே நரின்னா ரவி.
அப்போ இது வந்து அதை சொல்லி நாங்க வந்து நல்லா வீரியமா செயல்படுறோம் அப்படின்ற மாதிரி எதுக்கு முன்னோட பேசுறோம்.
கவர்னர் கொடுக்காத தொந்தரவு கொஞ்சம் கொஞ்சம் நஞ்சமாக இருந்தது. இன்னைக்கு எங்கே போயிட்டார் இருந்தாலும் ராஜ்பவனில் உட்காந்துக்கிட்டு விபூதி வித்துக்கிட்டு இருக்காரு,
ம். ம்.
பஞ்சான படம் ஆக்கியிருக்காரு. வேற என்ன ஆயிட்டு
இப்போ நடத்தினாரே சார் துணைவேந்தர்களுக்கான மாநாடு, யாரும் போகல.
அது என்னாச்சு? அரசாங்கத்தை சம்மந்தப்பட்டவங்க யாரும் போகல. அவங்க ஆளுங்கட்சியாக இருக்கிற இதில் இருக்கிற துணைவேந்தர்கள் வந்தாங்க. என்னை பொறுத்தவரை அது அவர் நடத்தினது தப்பு இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். ஏன்னா இப்போ நான் கூட நடத்தினேன், நான் கல்வியாளர். இன்னைக்கு இருக்கிற ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ட்ரெண்டில் கல்வி வந்து எப்படி மாற்றலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கான்ஃபரன்ஸ் போட்டு கருத்தரங்கம் போட்டு அதில் துணைவேந்தர்கள்லாம் பங்கெடுத்துங்கன்னா வந்துட்டு போகிறாங்க. அது மாதிரி அவர் நடத்திருக்கலாம்,
ஓகே.
அது மாதிரி நினச்சிட்டு போயிருக்கலாம்.
இப்போ பாட்டாளி மக்கள் கட்சியில GK மணி அவர்களை வந்து ஒதுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்ற ஒரு சலசலப்பானது ஏற்பட ஆரம்பிச்சிருக்கு. அதுக்கான காரணங்கள் என்னவா இருக்கும் சார்?
GK மணி தூண் இருக்காருங்க, இருக்காரு அந்த கட்சியில்.
ம்.
எல்லாம் போயிட்டு அப்பா மகன் ரெண்டு பேர் தான் இருக்காங்க. நினச்சி இப்போ பார்த்தா அப்பா தனியாக போயிட்டார், மகன் தனியாக போயிட்டாருன்னு சொன்னாங்க. அது வேற, எல்லாம் ஒரே.
அதனால இப்போ வந்து அவருமே வந்து இப்போ ஒதுக்கப்படுறாருன்ற மாதிரியான.
அதை பற்றியெல்லாம் நம்ம கவலைப்பட வேண்டியது. அதெல்லாம் குடும்ப விவகாரம், அதெல்லாம் நம்ம பேசக்கூடாது. ஸோ அதெல்லாம் தனிப்பட்ட முறையில் போகிற விஷயம், அது அரசியல் இல்லை. அது அவங்க அப்பா மகன் அவங்க சொந்தக்காரங்களாம் அடிச்சுக்குவாங்க, அதில் நம்ம போய் தலையிட முடியாது.
ம். ம். ஓகே சார், இன்றைய அரசியல் சூழல் குறித்து பல விஷயங்களை என்கிட்ட பகிர்ந்துகிட்டதுக்கு நன்றி.